அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 20 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த பூமி வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமியில் என்ன வசதிகள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, 7.5 HP free EB service இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸுங்க. இந்த பூமி சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா பென்சிங் போட்டிருக்காங்க. பஸ் ரூட்டு மெயின் ரோடுங்க. நல்லா சூப்பரான பூமிங்க. செம்மண் நிலம். நம்ம பூமி சுற்றிலுமே வந்து தென்னந்தோப்புங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு செழிப்பாக தென்னந்தோப்பு இருக்குதுன்னு பாருங்க. மூணு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூமியிலேருந்து மூணு சைட்லுமே தென்னந்தோப்புங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி எல்லாமே இருக்குங்க. இதில் வந்து ஒரு வீடு இருக்குதுங்க. ஒரு தண்ணீர் தொட்டிங்க. அந்த போர்வெல்ல வந்து தண்ணி வந்து ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி தொட்டி ஒன்று இருக்குதுங்க. மண் பாருங்களா, அருமையான செம்மண் பூமி. ஜலம் மூலையில் வாஸ்துப்படி போர் இருக்குங்க. எல்லாமே வாஸ்து முறைப்படி இருக்குங்க. நம்ம பூமி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் மரம்ங்க, தென்னை மர விவசாயம், இடையில வந்து பாக்கு வச்சுக்கிறாங்க. நம்ம பூமி பக்கத்தில் நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தென்னை மரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பாக்கெல்லாம் நட்டிக்கிறாங்க. இந்த ஏரியா வந்து தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. அதனால் வந்து எல்லா பயிருமே பண்ணிக்கிறாங்க பாருங்க. நம்ம பூமி வந்து காலியாக இருக்குங்க. இந்த இதெல்லாம் வந்து பக்கத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 45 லட்சம் சொல்கிறாங்க. வீடு அப்படியே வீடியோலேயே காமிக்கணுங்க. மெயின் ரோட்டில் இந்த ப்ரைஸில் வந்து பூமி கிடையாதுங்க. பாருங்க, அது ஒரு சின்ன வீடுங்க. லேபர் அந்த மாதிரிக்கு வந்து நீங்கள் குடி வைக்கிற மாதிரிக்கு இருக்குங்க. சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ் செட்டப்பில் எல்லாமே பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏக்கர் 45 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு இன்டீரியலாக உள்ளே போய் வாங்கினீங்கன்னாவே பார்த்தீங்கன்னா ஏக்கர் 35 தான் லாஸ்ட்டு ப்ரைஸுங்க. அதுக்கு கம்மியாக எங்கேயுமே கிடையாதுங்க. ஒரு மெட்ரல் ரோட்லேயே போய் பார்த்தீங்கன்னா 35 கம்மியாக பூமி கிடையாதுங்க. இது வந்து மெயின் ரோட்டில் ஏக்கர் 45 சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல்லுங்க, இபி சர்வீஸு, இந்த வீடு எல்லாமே நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதே 35 தான் வருங்க. மெயின் ரோட்டில் இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப ரேருங்க, கிடைக்காதுங்க. இந்த மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூளவாடிக்கு பக்கத்துலையில் ஏக்கர் 1.5 கோடி, 1 கோடி அந்த மாதிரி போயிட்டுருக்குதுங்க.
பூமி பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்குங்க ரெண்டு சைட்லேயுமே. பாருங்க, தண்ணீர் தொட்டிங்க. அதில் புல் பண்ணி அப்படியே உங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணாலும் சரி, தென்னை மரம் எல்லாமே செட்டப்பெல்லாம் ஆகுங்க. இது வந்து வீடு. மெயின் ரோடு பேஸ் காமிக்கிறேங்க. நம்ம பூமி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி இருக்குங்க, பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. எவ்வளோ வசதி தேவைப்படுது எல்லாமே இதில் இருக்குங்க வைங்க. ஆல்ரெடி உங்களுக்கு பஸ்ஸில் வந்தீங்கன்னாவே நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இறங்கிக்கலாமுங்க. எல்லா வசதியும் பண்ணி வச்சுக்கிறாங்க அவங்க. பாருங்க, மெயின் ரோடு பேஸுங்க. இதுதான் மெயின் ரோடு பேஸ். பக்கத்தில் கம்பெனி இருக்குது பாருங்க. உங்களுக்கு இந்த வசதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணோன்னா ஒரு 15 லட்சம் ரூபா வந்து உங்களுக்கு செலவு வருங்க. ஒரு பூமி வாங்கி நீங்கள் பண்ணீங்கன்னா அது எல்லாமே இந்த பூமியில் இருக்குங்காட்டி உங்களுக்கு அதை கம்மி பண்ணி பார்த்தீங்கன்னா லேண்டோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 35 லட்சம் தான் வருங்க நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தா. ஆனால் வந்து அதை சொன்னோம்னா ஒரு சிலவங்க வந்து 35 லட்சத்துக்கு கொடுப்பாங்களான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக தரமாட்டாங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து 45 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த ரேட்டு உங்களுக்கு குறைவான பட்ஜெட் தானுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பாருங்கள், டபுள் ரோடு மெயின் ரோடுங்க. இதை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.